சாரி அழகுடா அழகுடா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு கட்டில். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஐயோ அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. திருச்சி சாத்தனூர் புல்லட் சங்கர் லோகநாதன் சார் பார்த்த மாடுப்பா. சூப்பர் மாடுங்க. எஸ் எஸ் ஆரோக்கிய ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுமா. அன்பு மேடு தங்கவேல் மாடு ஹிட்லர். வருக வருக வருக. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுமா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து கலிங்கப்பட்டி டிப்பன் கார்த்திகை சிறப்பாக தமையபுரம் ஈச்சம்பட்டி ஹரி மற்றும் நினைவாக இபி பிரதர்ஸ் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தோட்ட நேரம் தொலைக்க தெரிஞ்சு ஆனால் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. விட்றா விட்றா நல்லா அப்படி சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி விட்றா விட்றா காலையும் சூப்பர் வீரர் சூப்பர் விட்றாங்க நல்லா பிடிங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க தம்பி. கம்பெனி நேரம் உங்களுக்கு தண்ணி கொடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். விட்றா விட்றா நல்லா அப்படி சூப்பர் காலை, சூப்பர் வீரர். தம்பி சிரிச்சுக்கிட்டே பிடிக்கிறாப்புல. காலை நல்ல முயற்சி பண்ணுது. வீரரா காலை நம்ம கடைசி நேரம் விட்டுறாத விட்டுறாத ஒரு புடி மட்டும் மாறுபடி. வீரர் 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 வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுது. அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு அண்டாப்பா கொடுத்துருங்க தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். தனபால் மீன ராஜாளி கவுண்டப்பட்டி வழங்கும் மாவட்ட கொண்டையம்பள்ளி ஆணையப்பர் துறை செய்யுமாறு. ஆனால் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு கட்டில் பா. சூப்பர் மாடுங்க. ஆத்தர் ஆத்தே அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டை வழங்கும் ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வந்து பிடிக்காது, வெளியில வந்து போற முடி. முன்னாள் மாவட்ட செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கழக செயலாளர் ஆனால் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. கதற கதற கதிர கீழே தலையை கொண்டு ரெண்டு ஆட்ட ஆட்டுதான் பாரு. விட்றா விட்றா நல்லா அப்படி மாடுபிடி வீ ஒருத்தர் மட்டும் பிடிச்சு ஒரு ஆள் போதா ஒரு காவியா மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாத நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறா தம்பி. ஒரு படி மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். அமர் பிரதர்ஸ் அமர் பிரதர்ஸ் மாடு அரோகரா மாடுப்பான். புடிச்சு பாரு, பேரே பயங்கரமா இருக்கு, அரோகரா. ஒருத்தர் மட்டும். தனபால் மீன ராஜாளி கவுண்ட மாட்டுக்கு பரிசு கொடுத்துரு. இந்த தம்பி கொடுக்காதீங்க. உள்ளேயே பின்னாடி அணைச்சுக்கிட்டு அந்த மாடை திரும்ப முடியாம தாத நாயக்கம்பட்டி எலக்ட்ரிஷியன் மணி மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு அண்டாப்பா.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா. ஏய் மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முனிசாமி கோயில் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மா குதிரை குத்திப்பட்டி பட்டாஸ் பாலு சிறப்பா உடையாப்பட்டி அற்புதம் ஜோசப் மாடுப்பான். டி உடையாப்பட்டி அற்புதம் ஜோசப் மாடு.